சிவகாமியின் சபதம் பாகம் இரண்டு காஞ்சி முற்றுகை அத்தியாயம் ஒரு பக்கம் மாமல்லரோடு சல்லாபம் செய்து கொண்டு வந்த போதே மற்றொரு பக்கத்தில் காஞ்சி மாநகரின் விசாலமான ராஜ வீதிகளையும் வீதியின் இருபுறமும் காணப்பட்ட மாட மாளிகைகளையும் மொய்ப்பது போல் ஜன கூட்டம் நிறைந்த கடை வீதிகளையும் இடையிடையே தீப அலங்காரங்களோடு விளங்கிய சிவாலயம் விஷ்ணு ஆலயங்களையும் தெய்வ தமிழை வளர்த்த சைவ வைஷ்ணவ மடங்களையும் பௌத்தர் சமணர்களின் கோவில்களையும் வேத கோஷம் எழுந்த சமஸ்கிருத கடிகை ஸ்தானங்களையும் சிற்ப சித்திர கலா மண்டபங்களையும் பரஞ்சோதி கண்கொட்ட ஆர்வத்துடன் பார்த்து கொண்டு வந்தார் எட்டு மாதத்திற்கு முன்பு அவர் தெற்கு கோட்டை வசல் வழியாக பிரவேசித்த அன்று இரவு இருந்ததை காட்டிலும் இன்று நகரில் கலகலப்பும் கலையும் அதிகமாக இருந்தன அன்றைக்கு யுத்த செய்தி திடீரென்று வந்திருந்தபடியாலும் கோட்டை வாசல்கள் சாத்தப்பட்டு நகரம் எல்லாம் வேட்டை நடந்து கொண்டிருந்ததாலும் காஞ்சி நகரம் அப்படி பொலி விழந்து காணப்பட்டது போல அந்த ஆரம்ப வேதிக்கு பிறகு ஜனங்கள் மறுபடியும் ஒருவாறு மனோதைரியம் அடையவே எல்லா காரியங்களும் வழக்கம் போல் நடந்து வருகின்றன போலும் ஆனால் இதெல்லாம் எத்தனை நாளைக்கு அதே சீக்கிரத்தில் மீண்டும் இந்த சௌந்தரிய நகரம் அழகும் பொலிவும் இழந்து இருளடைந்து ஜனசூன்யமாக தோன்ற போகிறதே இந்த எண்ணங்கள் எல்லாம் மாமல்லரின் ரதத்தில் வந்து கொண்டிருந்த போது பரஞ்சோதியின் உள்ளத்தில் இடையிடையே எழுந்து கொண்டிருந்தன ஏகாம்பரநாதர் கோவில் சன்னதிக்கு வந்ததும் அந்த திவ்ய சன்னதியின் மகோன்னதமான தோற்றத்திலிருந்தே அதுதான் ஏகாம்பரர் கோயிலாக இருக்க வேண்டும் என்று பரஞ்சோதி ஊகித்து தம்முடைய யூகம் சரிதானா என்று மாமல்லரை கேட்டார் ஆம் தளபதி இந்த சன்னிதிக்கு இதற்கு முன்னால் நீர் வந்ததே இல்லை அல்லவா என்று மாமல்லரும் கேட்டார் இல்லை வந்ததில்லை முன்பொரு தடவை இந்த நகரத்துக்குள் நான் பிரவேசித்த போது ஏஹாமரர் தான் தேடிக்கொண்டு வந்தேன் ஆனால் இந்த இடம் வரை அன்றைக்கு வந்து சேரவில்லை கொஞ்சம் ரதத்தை நிறுத்த சொல்லுங்கள் காஞ்சியின் இருதயஸ்தானத்தை நன்றாக பார்க்கிறேன் என்றார் பரஞ்சோதி கோவிலுக்குள்ளே ஒரு தீப வரிசைக்கு பின் இன்னொரு தீப வரிசையாக முடிவே இல்லாமல் ஜொலித்துக் கொண்டிருந்த அலங்கார தீபங்களையும் கோவிலுக்கு எதிரே கம்பீரமான தேர் நின்ற நார் சந்தியையும் தேரடியிலிருந்து நாலா பக்கத்திலும் பிரிந்து சென்ற தேரோடும் வீதிகளையும் குன்றுகளைப் போல பலவகை புஷ்பங்கள் குவிந்து கிடந்த கடைகளையும் தேங்காயும் கதலியும் மலைமலையாய் குவிந்து கிடந்த கடைகளையும் அற்புதமான உடைய தூண்களின் மேலே அமைந்த நூற்றுக்கால் மண்டபங்களையும் பரஞ்சோதி பார்த்துவிட்டு ஆஹா புலிகேசியின் காதலுக்கு காரணமில்லாமல் போகவில்லை என்றார் புலிகேசியின் காதலா என்ன சொல்கிறீர் தளபதி என்று மாமல்லர் கேட்டார் புலிகேசி இந்த காஞ்சி சுந்தரியின் மேல் கொண்டிருக்கும் காதலை பற்றி வீரர் வஜரப்பாகும் எனக்கு சொன்னார் காஞ்சி என்னும் பெயரை கேட்டதும் காதலியின் பெயரை கேட்டால் காதலனுடைய முகத்தில் என்ன மாறுதல் உண்டாகுமோ அதே மாதிரி மாறுதல் புலிகேசியின் முகத்தில் உண்டாயிற்றாம் தளபதி வீரர் வஜ்ரபாகோ எவ்வளவுதான் சாமர்த்தியசாலி ஆனாலும் அப்படி துணிந்து புலிகேசியிடம் போயிருக்க கூடாதுதானே உங்கருத்து என்ன என்று மாமல்லர் கேட்டார் அதற்கு மறுமொழி சொல்லாமல் பரஞ்சோதி பிரபு இங்கே திருநாவுக்கரசர் மடம் எது என்றார் அதோ வெறுமையாக இருக்கிறதே அந்த கட்டிடம்தான் ஆஹா இந்த மடத்தில் சேர்ந்து தமிழ் கல்வி தான் வந்தேன் நான் கல்வி கற்பதற்காக வந்த முகூர்த்தம் மடத்தையே மூடும்படி ஆகிவிட்டது என்றார் பரஞ்சோதி நரசிம்மவர்மர் மீண்டும் இளநகை புரிந்துவிட்டு பல்லவ குலத்திற்கு நீர் எவ்வளவோ மகத்தான சேவைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று ஏற்பட்டிருக்கும் போது நாவக்கரசரின் சீடராக நீர் எப்படி போயிருக்க முடியும் அதோடு என்னிடம் நீர் தமிழ் பயில வேண்டும் என்பதும் தெய்வ தமிழ் மொழியை அளித்த இறைவனுடைய சித்தமாக ஏற்பட்டிருக்கிறதே இதை தெரிந்து கொண்டுதான் அன்றிரவு அந்த யானை மதம் கொண்டு ஓடி வந்ததோ என்னவோ அதன் காரணமாகத்தானே இப்படியெல்லாம் நேரிட்டது என்றார் பரஞ்சோதி உடனே சட்டென்று நினைத்துக்கொண்டு ஐயா ஆயனரும் சிவகாமியும் சுகம்தானே என்று கேட்டார் சிவகாமி என்ற பெயரை கேட்டதும் மாமல்லரன் முகத்தில் ஏற்பட்ட மாறுதலை பரஞ்சோதி கவனிக்காமல் போகவில்லை ஆஹா காதலை பற்றிய வஜ்ரபாகுவின் கூற்றுக்கு மாமல்லரே உதாரணமாக இருக்கிறார் என்று மனதில் எண்ணிக்கொண்டார் மாமல்லர் மறுமொழி கூறிய போது அவருடைய குரலில் கூட மாறுதல் இருந்தது சுகமாக இருக்கிறார்கள் என்றுதான் அறிகிறேன் தளபதி ஆனால் அவர்களை நான் பார்த்தே பல மாதங்கள் ஆகிவிட்டன ஆயினரின் பழைய அரண்ய வீட்டில்தான் அவர்கள் இருக்கிறார்கள் சக்கரவர்த்தியின் கட்டளைப்படி துறைமுகத்தில் திருப்பணி செய்த கல் தச்சர்களை எல்லாம் பாரத மண்டபங்கள் கட்டுவதற்கு அனுப்பிய பிறகு ஆயனரும் மாமல்லபுரத்தில் இருந்து தமது அரண்ய வீட்டுக்கே திரும்பி வந்து விட்டார் இப்படி மாமல்லர் கூறிய போது அவருடைய வார்த்தைகளில் முன்பு காணப்படாத உணர்ச்சி துணித்தது மறுபடியும் மாமல்லர் பரஞ்சோதியின் கரங்களை அழுத்தி பிடித்துக் கொண்டு உணர்ச்சி ததம்ப குரலில் கூறினார் தளபதி பல்லவ சாம்ராஜ்யத்திற்கு எவ்வளவோ சேவை சென்ற எட்டு மாதத்தில் செய்திருக்கிறேன் இன்னும் எவ்வளவோ செய்ய போகிறேன் ஆனால் அன்று இரவு நீர் செய்த வீர சேலை போன்ற மகத்தான சேவை வேறொன்றும் இருக்க முடியாது ஆயனரையும் சிவகாமியையும் காப்பாற்றினீர் அல்லவா அந்த செயலை நான் எவ்வளவு தூரம் பாராட்டுகிறேன் என்பதற்கு இதோ அடையாளம் என்று கூறி அன்று மத யானை மீது பரஞ்சோதி எறிந்த வேலை எடுத்து காட்டினார் மாமல்லரின் உணர்ச்சி ததும்பிய வார்த்தைகளால் பரஞ்சோதியின் மனமும் கனிந்திருந்தது எனவே அவர் மறுமொழி கூற முடியாதவராய் மாமல்லர் நீட்டிய வேலை வாங்கிக் கொள்வதற்காக ஒரு கையால் அதன் அடிப்பகுதியை பிடித்தார் நரசிம்மவர்மர் வேலை கொடுக்காமல் தாமும் அதை ஒரு கையால் பிடித்து கொண்டே சொன்னார் இந்த ஏகாம்பரர் சன்னிதியில் நான் எத்தனையோ தடவை எனக்கு ஒரு உற்ற நண்பனை அளிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்திருக்கிறேன் அந்த பிரார்த்தனையின் பயனாகத்தான் நீர் இந்த காஞ்சிக்கு வந்ததாக நம்புகிறேன் தளபதி இந்த சன்னிதியிலேயே நீரும் நானும் என்று சிநேக பிரதிஞ்சை செய்து கொள்வோம் ஆயனரையும் சிவகாமியையும் காத்த இதே வீர வேலின் மீது ஆணை வைத்து நம்முடைய நட்பை நிலைப்படுத்திக் கொள்வோம் என்றார் ஏகாம்பரநாதரின் திருச்சி அநிதியில் அப்போது தீபாராதனைக்குரிய மணி ஓம் ஓம் என்று ஒழித்தது அன்றிரவு கண்ணபிரான் கமலிடம் சொன்னான் என் கண்ணே உன்னுடைய சிநேகிதி சிவகாமியின் சக்களத்தையை இன்று ரதத்தில் வைத்து ஓட்டிக்கொண்டு வந்தேன் அதை நினைத்தால் எனக்கு துக்கம் துக்கமாய் வருகிறது என்ன பிதற்றல் நீ சொல்வது உண்மையானால் அவள் யார் என்று இப்பொழுதே சொல் உடனே போய் விஷம் கொடுத்து கொன்றுவிட்டு வருகிறேன் என்றாள் கமலி அவள் இல்லை அவன் மதையானி மேல் வேலைணிந்து உன் சிநேகிதியை காப்பாற்றிய வாலிபன் போர்க்களத்திலிருந்து திரும்பிவிட்டான் அவன் தான் இப்போது காஞ்சிக்கோட்டையின் தளபதியாம் அவனோடு குமார சக்கரவர்த்தி குலவியதை பார்த்தால் சிவகாமியை கூட மறந்து விடுவார் போல உனக்கு தெரிந்த லட்சணம் அவ்வளவுதான் கண்ணா அந்த பிள்ளையின் மேல் மாமல்லருக்கு ஏன் அவ்வளவு பிரியம் நான் சொல்லட்டுமா என் தோழியை காப்பாற்றி கொடுத்ததற்காகத்தான் இதிலிருந்தே மாமல்லரின் மனம் எவ்வளவு உறுதியாக இருக்கிறது என்று தெரிகிறது என்றாள் கமலி உன் புத்தி கூர்மையே கூர்மை கேவலம் ஒரு ரதசாரதியை போய் நீ கல்யாணம் செய்து கொண்டாயே ராஜ்யமாலும் மதி மந்திரியைத்தானே நீ மணந்து கொண்டிருக்க வேண்டும் என்று கண்ணன் சொன்னான் அதனாலே தான் காதலுக்கு கண்ணில்லை என்ற பழமொழி ஏற்பட்டிருக்கிறது உனக்கு தெரியாதா என்றாள் கமலி